இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 10 ரூல்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக இதை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த 10 ரூல்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னாலோ இல்லை ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாலோ நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியாது. இது மோஸ்ட்லி மற்ற பிஸ்னஸ்க்கும் இந்த மாதிரி ரூல்ஸ் பொருந்தும். இதில் முக்கியமாக நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றின ஒரு ரூல்ஸை வந்து ஒரு 10 ரூல்ஸ் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதிலிருந்து ஏதாவது ஒரு ரூல்ஸையோ இல்லை ஏதாவது கொஞ்சம் ரூல்ஸையோ நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னா அந்த ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஸ்கில்லை வந்து நீங்கள் கொண்டு வரணும். இல்லைன்னா ஸ்டாக் மார்க்கெட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மோஸ்ட்லி நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியாது. சக்ஸஸ் ஆகலைன்னா உங்களால் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக லாஸ் ஆயிருவீங்க, அதான் பிரச்சனை. சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறது வேறு, லாஸ் ஆயிருவீங்க அப்படிங்கிறது வேறு. ஸோ லாஸ் ஆனால் அப்புறம் திரும்ப நீங்கள் ரெக்கவரி ஆகணும், சரிங்களா? ஸோ அதனால் அதை கவனமாக பாருங்கள். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ரூல்ஸ் என்ன, ஸ்டாக் மார்க்கெட்டோட ஃபஸ்ட் ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவாய்டு ஹெர்டு மென்டாலிட்டி, சரிங்களா? Avoid herd mentality. Herd mentality அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஹெர்டு மென்டாலிட்டி அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஸ்டாக் மார்க்கெட்டை நீங்கள் முழுசாக கற்றுக்கணும், அதை முழுசாக ப்ராக்டிக்கலாக நீங்கள் ட்ரேட் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ கொடுத்துருங்க. அதில் ஒரு கோர்ஸ் பற்றின வீடியோ, அந்த கோர்ஸை நீங்கள் வேணால் வாங்கி படிச்சுக்கலாம், சரிங்களா? நிறைய பேர் வாங்கி படித்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ வேணால் நீங்கள் அதை படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ ஹெட் மென்டாலிட்டி அப்படின்னா என்னென்னா கூட்டத்தோட அந்த ஆட்டு மந்த மாதிரியே போகிறது, சரிங்களா? அப்படி அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஒருத்தர் எங்கேயாவது இந்த ஸ்டாக்கை வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதை பார்த்துட்டு போய் அதை வாங்குவீங்க, சரிங்களா? இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் நான் ஸ்டாக் மார்க்கெட் பண்ணி இந்த அமௌண்ட்டை நான் ஜெயிச்சிட்டேன், நீங்கள் போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பக்கத்து வீட்டுக்காரன் பேச்சு கேட்டு நம்ம போய் பண்ணுறது, சரிங்களா? இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் காசு கிடைக்குமோ எவன்லாம் என்னென்ன சொல்கிறானோ, ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு விஷயத்த நம்பினா கூட அவ்வளோ நம்ப மாட்டோம், சரிங்களா? ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தன் அதை பற்றி எதுவுமே தெரியாது, அவன் சொல்லிட்டான்னா உடனே நம்ம நம்பிடுவோம். இதுக்கு பேர் தான் ஹெர்டு மென்டாலிட்டி. எந்த ஒரு ரீசன்னால இந்த மாதிரி பீப்புளோட சைக்காலஜி வேலை செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கூட்டத்தோட போயிடுவோமே, ஸோ 10 பேர் லாஸ் ஆனால் நம்மளும் லாஸ் ஆனால் அது நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம், சரிங்களா? அந்த இடத்துல தான் இந்த இது வருது, ஓகேங்களா? எல்லாத்தோடையும் சேர்ந்து போயிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம லாஸ் ஆனாலும் எல்லாருமே லாஸ் ஆகிட்டாங்க, அதனால நம்ம வந்து அவங்கள வித்தியாசமாக தெரிய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி சைக்கலாஜிக்கலாக இருக்குது, சரிங்களா? ஒரு சொசைட்டிக்குள்ளே வாழும்போது. ஸோ அந்த ஹெட் மென்டாலிட்டி நம்ம வந்து மற்றவங்களோட எதிர்த்து போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே நம்ம கை காட்டி சிரிப்பாங்க. அதனால வந்து மற்றவங்க கூட சேர்ந்து போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஹெட் மென்டாலிட்டி. இது ஓவராக ஆசைப்படுறதுக்கு உண்டான ஒரு அறிகுறி. இது பேசிக்காக எல்லாத்துக்கும் இருக்கும். அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். ஸோ அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒருத்தன் ஒரு 10 லட்சம் கேட்டான், அவன்கிட்ட வந்து நான் காசு கொடுத்தேன்னா எனக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு மாதம் மாதம் 1000 ரூபா தரானா, 10,000 ரூபா தரானா, இல்லை 1 லட்ச ரூபா தரானா அப்படின்னு சொன்னாங்கன்னா, தயவு செஞ்சு அப்படி நீங்கள் போனீங்கன்னா அதோட உங்கள் லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு போய்க்குங்க, சரிங்களா? ஸோ அதுதான் வந்து நான் ஃபைனலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எஜுகேட்டட் டிசிஷன். அதாவது வந்து இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எஜுகேட்டட் டிசிஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கற்றுக்கிட்டு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், சரிங்களா? அதாவது வந்து ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே டபால்னு போய் உள்ள குதிச்சு நீங்கள் எத்தனை லட்சம் கடன் வாங்கினாலும் சரி, எத்தனை லட்சம் உங்கள் கையில் வச்சிருந்தாலும் தூக்கி உள்ளே போட்டுடலாம், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளான விஷயம் ஆரம்பிக்கிறது. ஸோ அதனால் எல்லாருமே ஆரம்பிச்சிடறாங்க, அதான் பிரச்சனை, சரிங்களா? இது வந்து ஒரு பெரிய எக்கனாமிக்ஸ் பேக்ரவுண்ட் உள்ள ஒரு விஷயம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஸ்டாக் மார்க்கெட் விழுந்துச்சுன்னா இந்தியாவே விழுகிற லெவல் தான், எந்த கண்ட்ரியாக இருந்தாலும், எந்த கண்ட்ரியோட ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்தாலும். ஸோ அவ்வளோ பெரிய விஷயத்தில் நீங்கள் எடுக்கும்போது அத்தனை பெரிய கோடீஸ்வரங்களும் அதில் இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது இதில் ஒன்றுமே கற்றுக்காம போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் 130 கோடி பேருங்களும் கோடீஸ்வரனாக தான் இருப்பாங்க, சரிங்களா? அதனால் வந்து அது நடக்க போகிறதில்ல. அதனால் லேர்ன் பண்ணி அதுக்கடுத்து பண்ணுங்கள். ஸோ லேர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, அதுக்கடுத்து பண்ணிங்கனால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஸோ இது ஒரு ரூல். ஸோ அதுக்கடுத்து மூணாவது ரூல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங் பிஸ்னஸ். அதாவது வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து நீங்கள் வெறும் சும்மா வந்து ஒரு பேர், அதாவது ரிலையன்ஸ் அப்படின்னா அந்த பேரை பார்க்குறீங்க, அதோட விலை 2000 ரூபா இருக்குதுன்னா அந்த 2000 ரூபா அந்த ஷேர் ப்ரைஸ் பார்க்குறீங்க. ஸோ இது ரெண்டை மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஏன்னா இந்த பேர்லேயும் இந்த விலையிலையும் ஒன்றுமே இல்லை. இந்த விலைக்கும் இந்த பேருக்கும் இவங்க என்ன செயல் செய்கிறாங்க அப்படிங்கிறதா முக்கியம், சரிங்களா? ஸோ அந்த செயல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ், இவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, என்ன ப்ராடக்ட் பண்ணுறாங்க, என்ன விற்கிறாங்க, அந்த விற்கிற ப்ராடக்ட் யாருக்கு விற்கிறாங்க, அந்த ப்ராடக்டை யார் வாங்குறா, அவன் வாங்குறவன் அது அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இந்த இவங்க வந்து ரொம்ப நாளைக்கு பிஸ்னஸில் இருப்பாங்களா, இவங்களுக்கு வேல்யூ இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வந்து ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ மோஸ்ட்லி ஒரு கம்பெனி இருக்குது, விலை இருக்குது அப்படிங்கிறதுனால மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிட முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த பிஸ்னஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும். எந்த நீங்கள் ஸ்டாக்கை பண்ணாலுமே அந்த ஸ்டாக்கோட பிஸ்னஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும். இது வந்து ட்ரேடிங் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஓரளவுக்காவது அந்த கம்பெனி என்ன கம்பெனி, அது எதனால் அது நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஓரளவுக்காவது நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், சரிங்களா? இன்வெஸ்டிங்னா டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, don't try to time the market. அதாவது டைம் the market அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காசு வச்சுருப்பாங்க, இல்லை வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இருப்பாங்க, இல்லை பண்ணணும்னு நினைப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு டைமிங் பண்ண நினைப்பாங்க. அதாவது வந்து நான் இன்னும் கொஞ்சம் கீழே வரட்டும், இது அடுத்த மாதம் கீழே வந்துடும் அப்புறம் வாங்கிக்கலாம், இல்லை அடுத்த மாதம் மேலே போயிடும் அப்போ வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டைமிங் பண்ண நினைப்பாங்க. ஸோ இந்த மார்க்கெட் வந்து நீங்கள் நினைக்கிற விஷயம் எப்போ வேணாலும் வரும். ஸோ அதனால் மார்க்கெட்டில் வந்து கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் முக்கியமே தவிர இந்த டைமுங்கிறது வந்து நீங்கள் சம்டைம்ஸ் நினச்சிட்டு இருக்கலாம். இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளே சொல்கிறேன். நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ வந்து நான் ஒரு ரீசெண்டாக போட்டிருக்கேன், சரிங்களா? 80,000 ப்ராஃபிட் எடுத்த லைவ் ட்ரேடிங் வீடியோ நான் போட்டிருக்கேன், சரிங்களா?
80,000 ப்ராஃபிட் எடுத்த லைவ் ட்ரேடிங் வீடியோ. அந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னா, அந்த கம்பெனியோட ஒரிஜினல் இன்ட்ரின்சிக் வேல்யூவை நான் கண்டுபிடிச்சேன். அந்த இன்ட்ரின்சிக் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸ்லேயே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ட்ரேடிங் எப்படி பண்ணுறது, அதோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், சரிங்களா? அந்த கோர்ஸோட என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணால் அதே தான் நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இன்ட்ரின்சிக் வேல்யூ ஃபார்முலா அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்து அந்த இன்ட்ரின்சிக் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அதில் வந்து அந்த கம்பெனியோட பிஸ்னஸை நான் பார்த்தேன், நல்ல பிஸ்னஸ் தான். ஸோ அதாவது கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு எந்த காரணமும் கிடையாது, அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ்ஸு. ஸோ அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ், நல்ல பிஸ்னஸ், அதோட ஷேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்ட்ரின்சிக் வேல்யூ, அதாவது ஒரிஜினலாக அது எவ்வளோ இருக்கணுமோ இன்றைக்கி மார்க்கெட்டில், அதை விடவுமே 50% டிஸ்கவுண்ட் வித்துட்டு இருக்கு. அதாவது 1000 ரூபாயில இருக்கிற ஸ்டாக் 500 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிற கான்செப்டில் அது வித்துட்டு இருக்கு, சரிங்களா? ஒரு 50% டிஸ்கவுண்ட்டில் வித்துட்டு இருக்கு. நான் என்ன பண்ணேன்னா அதை 50% திரும்ப எகெயின் ஒரிஜினல் வேல்யூ ரீச் ஆகிறதுக்கு ஒரு மாதமும் ஆகலாம், 6 மாதமும் ஆகலாம், இல்லை ஒரு வருஷமும் ஆகலாம், சரிங்களா? மோஸ்ட்லி வந்து 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் கூட ஒரு சில டைம் ஆகும், சரிங்களா? ஆனால் நான் வந்து என்ன முடிவு பண்ணேன்னா 6 மாதமோ 12 மாதமோ ஆகட்டும், இது வந்து இன்ட்ரின்சிக் வேல்யூவோட கம்மியாக இருக்குது, நான் இன்னைக்கு வாங்க போகிறேன், இது ஒரிஜினல் வேல்யூ டச் பண்ணுற வரைக்கும் நான் விற்க போகிறதில்ல, ஏன்னா நல்ல பிஸ்னஸ், அது எப்படி மார்க்கெட் வேல்யூ தெரிஞ்சிடும், சரிங்களா? எல்லா ட்ரேடருக்கும் இன்வெஸ்டருக்கும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இன்னைக்கு வந்து அதை வாங்காமல் இருக்காங்க அப்படிங்கிறதுனால நான் வாங்கிடணும் ஃபர்ஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணி வாங்கினேன், சரிங்களா? நான் என்ன சொன்னேன், 6 மாதமோ ஒரு வருஷமோ நான் டார்கெட் வச்சுருந்தேன். ஆனால் வித்தின் 10 டேஸில் 80,000 வந்துருச்சு. 80,000 மூவ்மெண்ட் அப்படிங்கிறது எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நினச்சதில் 30% மூவ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ இன்னும் நான் அந்த ஸ்டாக்கை வந்து ஹோல்டு பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை அந்த 80,000 ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு எகெயின் திரும்ப நான் அதே ஸ்டாக்கை திரும்ப நான் பை பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ ஏன் அப்படி பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வித்துட்டு வேறு ஸ்டாக் போகலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஸோ அதை விடவுமே டவுன் பண்ண ஒரு வேல்யூஸ் இருந்த மாதிரி ஒரு சில கம்பெனிஸ் எனக்கு இருந்தது. ஸோ அதனால நான் அது போகலான்னு நினச்சேன். ஆனால் அதை நான் போகலை, நான் இதுவே திரும்ப வாங்கிட்டேன். சரி, ரிஸ்க் கம்மியாகவே இருக்குது, இது இதே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது 10 நாளே வந்துருச்சு. இப்போ தான் நிறைய பேர் வந்து என்னென்னா டைமிங் பண்ண நினைப்பாங்க. ஸோ இது 6 மாதத்துலேயும் வரலாம், ஒரு வருஷத்துலேயும் வரலாம், நான் சொன்ன மாதிரி 10 நாள்லேயும் வரலாம், சரிங்களா? அதனால் வந்து என்னென்னா மார்க்கெட் டைமிங் வந்து நீங்கள் சொல்ல முடியாது. அந்த மார்க்கெட்டு கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தால் உங்களுக்கு அந்த ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச். அதாவது இதுதான் சொன்னேன், கன்சிஸ்டன்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஒரு ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணும்போது ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு கன்சிஸ்டண்ட்டாக மாதம் மாதம் ஒரு 5,000மோ இல்லை டெய்லி டெய்லி ஒரு 100 ரூபாயோ இப்படி வந்து நீங்கள் எப்படி வந்து உங்களோட டிசிப்ளின் அப்ரோச் இருக்குதோ அதை பொறுத்து தான் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதும் ஃபெயிலியர் ஆகிறது இருக்குது. அதனால் வந்து அதை கவனமாக பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ அடுத்த விஷயம் வந்து எமோஷனல் கண்ட்ரோல் அண்ட் ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்கிறேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஈவன் அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கூட எனக்கு வந்து அது அந்த 10 நாளைக்குள்ள ஃப்ளக்சுவேஷன் இருந்தது, சரிங்களா? மேலே கீழேயும் போச்சு, ஒரு 6,000 7,000 மைனஸில் போச்சு. ஸோ எனக்கு வந்து என்ன தெரியும்னா, அந்த 6,000 7,000 மைனஸ் அப்படிங்கிறது வந்து அந்த நார்மல் வாலட்டிலிட்டி தான். அந்த ஸ்டாக் வந்து எப்போவுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் எல்லா ஸ்டாக்கும் அந்த மாதிரி மூவ் ஆகும், சரிங்களா? ஸோ அது வந்து நம்மளோட யூடியூப் சேனலோட எல்லா வீடியோஸும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்.
ஸோ இல்லை என்னோடய கோர்ஸ் பார்த்தீங்கன்னாலும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ எமோஷனல் கண்ட்ரோல் அப்படின்னா நீங்கள் அந்த அந்த ஒரு டைமுக்கு அதுக்கு பயந்துட்டு நீங்கள் செல் பண்ணிட்டீங்கனாலோ, இல்லை வந்து உடனே ப்ராஃபிட் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் செல் பண்ணிட்டீங்கனாலோ உங்களுக்கு வந்து அந்த எமோஷனல் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த எமோஷனல் கண்ட்ரோல் வரணும்னா ப்ராப்பராக அந்த எஜுகேஷனில் நீங்கள் லேர்ன் பண்ணிட்டு தான் அந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா ஏன் வாங்கணும், எதுக்காக வாங்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எத்தனை நாள் நம்ம ஹோல்டு பண்ண போகிறோங்கிறதும் நம்ம தெரியும். அப்போ அந்த நடுவில் வர ஃப்ளக்சுவேஷனை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. ஸோ இம்பல்சிவாக போய் பை பண்ணாலும் இம்பல்சிவாக நீங்கள் ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் இந்த எமோஷனல் கண்ட்ரோல் மிஸ் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால் எமோஷனல் கண்ட்ரோல் அண்ட் ஸ்டெபிலிட்டி நீங்கள் வளர்த்துக்கணும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சரி, அடுத்தது ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், சரிங்களா? இது வந்து ஒரு மந்திரம் மாதிரி, சரிங்களா? ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தில் தெளிவாக கிளியராக இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஜெயிக்கவே முடியாது. ஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் நம்பர் 1 ரூல்னு கூட நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏன் பை பண்ணலாம், எதுக்கு பை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் பை பண்ணலாம். ஆனால் பை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற ஒரே ஆப்ஷன் செல் பண்ணலாம், சரிங்களா? வேறு எதுவுமே நடுவில் அது கீழே போனாலும் நீங்கள் செல் பண்ணி லாஸில் வெளியே வரலாமே தவிர மற்றபடி நீங்கள் வந்து தலகலாக பல்ட்டி அடித்தாலும் சரி, கத்துனாலும் கதறினாலும் சரி, அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது, சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரு ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பரான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ அதை பற்றின விஷயங்கள் எல்லாமே வந்து நான் நம்ம கோர்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன், மற்ற நம்ம யூடியூப் சேனலோட வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். எல்லா வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அது புரியும், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜினா என்ன, அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன். அதாவது வந்து ஒரு சில பேர் கேட்பாங்க, சார் நான் வந்து 10,000 ரூபா வச்சுருக்கேன், டெய்லி நான் 1000 ரூபா எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க, சரிங்களா? டெய்லி 1000 ரூபா எடுத்தீங்கன்னா எவ்வளோ தெரியுமா? 10% ரிட்டர்ன், சரிங்களா? 10,000 ரூபாய் இல்லை 1000 ரூபா டெய்லி எடுத்தீங்கன்னா 10% ரிட்டர்னு. 10 நாள்லேயே வந்து உங்களுக்கு 100% ரிட்டர்ன் வந்துடும். 30 நாளில் உங்களுக்கு 300% ரிட்டர்ன் வந்துடும், சரிங்களா? 300% ரிட்டர்னுங்கிறது வந்து சத்தியமாக எங்கேயுமே கிடைக்க முடியாது. மேபி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்க, அந்த ஐடியா யூனிக்காக இருந்துச்சுன்னா அப்படி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்டில் அப்படி கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இருப்பாங்க. அதனால் வந்து என்னென்னா ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சாதாரண ட்ரேடராக இருக்கீங்க, ரொம்ப ரிஸ்க் ப்ரொஃபைல் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5% அதிகபட்சம் 10% வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மாதம், சரிங்களா? சம்டைம்ஸ் 2% வரைக்கும் தான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து ஒரு நார்மல் ட்ரேடருக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குது, நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10%க்கு மேலே கிடைக்கும். ஸோ எனக்கு நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா 30 to 40% வரைக்கும் எடுத்திருக்கேன். சம்டைம்ஸ் 100% வந்திருக்கு. ஆனால் அது வந்து நான் 100% கிடைக்கணும்னு சொல்லி போடுறது கிடையாது. நான் 30 to 40% gain பண்ணி போடும்போது அதை மார்க்கெட் டைமிங் பண்ண முடியாதுங்கிறதுனால அந்த வேல்யூஷன் அது ஒரு 10 நாள்லேயே ஃபுல்லாக வந்துடுது, சரிங்களா? அதனால அது அந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து அவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அதில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்து நம்ம 60% 70% அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து போட முடியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து பர்சன்டேஜ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேரியேஷன் வந்து 5 to 10% அப்படின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் கரெக்டாக பண்ணுற மாதிரி இருந்தால் அது வந்து அதுக்கு மேலேயும் கிடைக்கும். ஆனால் அந்த மேலே கிடைக்கிறது வந்து நீங்கள் பண்ணதுனால அது கிடைக்கல, சரிங்களா? அந்த டார்கெட் வச்சு நீங்கள் பண்ணல, அது கிடைச்சதுனால நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க, சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தில் கிளியராக இருங்க. ஸோ ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது வந்து இருக்கணும், சரிங்களா? ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடலாம், ஒரே வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிற ஆட்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் வந்துடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வேற எந்த விஷயமே இந்த அளவுக்கு டேஞ்சர் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஆசைப்படுற ஆட்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்தாங்கன்னா 100 கோடி சொத்து வச்சுருந்தாலும் அவங்க வந்து ஒரே நாளில் லாஸ் பண்ணிட்டு ஒன்றுமே இல்லாமல் உட்காரதுக்கு 100% நான் கேரண்டி தரேன், சரிங்களா? அந்த மாதிரி ரியலிஸ்டிக்கான எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் வந்தாங்கன்னா கேரண்டீடு ஃபெயிலியர், ஓகேங்களா? ஸோ அது வந்து கரெக்டாக பார்த்துங்க, ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா don't use leverage. அதாவது வந்து டெப்ட்டு, லெவரேஜ் அண்ட் டெப்ட்டு, சரிங்களா? லெவரேஜ் அண்டு டெப்ட் அப்படின்னு சொல்லுவோம். கடன் இல்லைன்னா அந்த லெவரேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு தமிழ் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 100 ரூபாய்க்கு தான் என்கிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னா 100 ரூபாய்க்கு தான் நான் ஸ்டாக் வாங்க முடியும், சரிங்களா? ஆனால் அந்த 100 ரூபாய்க்கு வாங்கி நான் ஒரு ஸ்டாக் வாங்குறேன்னா அது எனக்கு 101 ரூபாய்க்கு போச்சுன்னா அது 1 ரூபா எனக்கு லாபம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ எங்கிட்ட இருக்கிறது 100 ரூபா தான். இதே லாபத்தை நான் ஒரு 10 லட்சம் கடன் வாங்கி அதை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், 10 lakhs வாங்கி போட்டேன்னா எனக்கு வந்து 1 லட்சம் கிடைக்கும்ல ரிட்டர்ன் அப்படின்னு நிறைய பேர் நினச்சி அந்த கடன் வாங்கி அதை பண்ணுவாங்க, ஓகேங்களா? இது ப்ராப்பர் நாலேஜ், ப்ராப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல், ஈவன் எக்ஸ்பீரியன்ஸ்டு இருந்தாலும் இதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு கான்செப்ட் இதுதான். ஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் லெவரேஜ் அண்ட் டெப்ட் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா கூடிய சீக்கிரமே மார்க்கெட்ல இருந்து காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நான் சொல்லிட்டேன், லெவரேஜ் டெப்ட் இந்த ரெண்டு விஷயமே வந்து நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கி அந்த பணத்தை யூஸ் பண்ணுறீங்க, அது உங்கள் சொந்த பணம் கிடையாது. அதனால அதை நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் மார்க்கெட்டு டைமிங் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்கேன். அப்படிங்கும்போது என்ன ஆகும், நீங்கள் வந்து இன்னைக்கு வாங்கி அதை போட்டிருப்பீங்க. ஈவன் நீங்கள் 10 லட்சம் கடன் வாங்கி நீங்கள் போட்டு அது 100 கோடியாக கூட ஆகட்டுமே, ஆனால் அந்த 100 கோடி ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிளாக சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு, ஒரு வருஷம் ஆகுதுன்னா கூட நீங்கள் 6 மாதத்துலேயே அந்த கடன் கட்டணும், திருப்பி கட்டணுங்கிறதுனால நீங்கள் லாஸில் விற்றுட்டு கூட வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து கம்பல்சரியாக மார்க்கெட் எனக்கு இது கொடுக்கணும், இத்தனை நாளில் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் மார்க்கெட்டு கண்டிஷன் போடுற நிலைமைக்கு வந்துடுவீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அது நடக்கக்கூடிய காரியம் கிடையாது. மார்க்கெட்டுக்கு நம்ம கண்டிஷன் போட முடியாது. அது என்ன நடக்குதோ அதை வச்சு தான் நம்ம சம்பாதிக்க முடியும், சரிங்களா? அதனால் வந்து இந்த லெவரேஜ் அண்ட் டெப்ட்டுங்கிறத யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஷன்ஸ் அண்ட் லாங் டேர்ம், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். லாங் டேர்ம் திங்கிங், அதாவது ஈவன் நீங்கள் ட்ரேடராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எதையுமே ஒரு நாளில் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. லாங் டேர்மில் தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட் ஆனாலும் ப்ராஃபிட்டு, லாஸ் ஆனாலும் லாஸ் அப்படிங்கிறத நீங்கள் லாங் டேர்மில் தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா லாஸே ஆகாத ட்ரேடர் யாரும் கிடையாது. மேபி இன்வெஸ்டர் இருக்கலாம். ஏன்னா இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் வேல்யூ டிப்ரிசியேஷன் தான் இருக்குமே தவிர லாஸ் இருக்காது, சரிங்களா? வாங்கியிருப்பாங்க, அதை பல வருஷம் கழிச்சு அவங்க விற்பாங்க. நடுவில் ஏதோ ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு அது போயிட்டு இருந்திருக்கலாம், சரிங்களா? ஆனால் அது மேட்ரு கிடையாது இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும். ட்ரேடரை பொறுத்த வரைக்கும் டெய்லி ட்ரேட் பண்ணுவாங்க, இல்லை வாரத்துக்கு ஒரு 2 ட்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ட்ரேட் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா? இவங்களும் வந்து ஒரு 100 ட்ரேடு 200 ட்ரேடு எடுக்கிறதுக்கு அப்புறம் தான் அவங்க ப்ராஃபிட்டாக லாஸாக, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக தப்பாக, அவங்க பண்ணுறது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். அதனால் லாங் டேர்ம் இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் இது பண்ண முடியும். அதே மாதிரி லாங் டேர்ம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துருச்சுனாலே பொறுமை வேணும், சரிங்களா? அந்த பேஷன்ஸ் இல்லாமல் நீங்கள் அதை பண்ண முடியாது. ஸோ இதுதான் வந்து ஒரு 10 ரூல்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த 10 ரூல்ஸையும் எதுவுமே வந்து உங்களுக்கு சூட் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஜெயிக்கிறது கஷ்டம். இது எல்லாமே நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ லேர்னிங் தான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ உங்களுக்கு வேணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கோர்ஸை நீங்கள் வாங்கி படிக்கலாம். இல்லைன்னா என்னோட சேனலில் இருக்கிற எல்லா வீடியோஸும் நீங்கள் பாருங்கள். நிறைய இடத்துல சோர்ஸ் இருக்குது, நிறைய இடத்துல நீங்கள் பார்த்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள்.